sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 30/4/2024 செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் 17ஆம் நாள், சப்தமி திதி நாளை அதிகாலை 5:46 வரை. உத்திராடம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:09 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதிலும் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய ஜீவன அமைப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய எந்த இடத்திலிருந்து வருமானம் வருகிறதோ அந்த இடத்தில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் அமர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. வேலை தொழில் அமைப்புகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் இப்போது மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த வேலையை விட்டுறலாமா, அந்த வேலையை விட்டுறலாமா, அல்லது இந்த வியாபாரத்தை இப்படியே நீட்டிச்சு கொண்டுகிட்டே போகலாமா, வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாயிடுச்சே, முன்ன மாதிரி லாபங்கள் இல்லையே, எல்லாமே ஆன்லைனில் போயிடுச்சே, மக்கள் கடையை தேடி வர்றது குறைஞ்சே போச்சே, இனிமேலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்மளும் எப்போ ஊரோடு ஒத்து வாழ்வது போன்ற அமைப்புகள், நம்மளும் ஆன்லைனுக்கு மாறிடலாமா, இன்டர்நெட்டுக்கு போகலாமா, இணையம் திறக்கலாமா என்பது போன்ற குழப்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அப்படிலாம் ஒன்றும் ஆயிடலை. உங்களுக்கென்று இருக்கக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு இருந்தே தீரும். எந்தெந்த ஜீவன அமைப்புகள்லையும் எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு வராது என்பது போன்ற ஒரு நல்ல நம்பிக்கையான உணர்வுகள், அதற்கேற்ற அறிமுகங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எல்லா நிலைகள்லையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதுனால காலையிலிருந்து இன்றைக்கு மாலை வரைக்கும் பணம் வரக்கூடிய வழிகளில் அதிகமான உழைப்புகள் இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த உழைப்பு வீண் போகாத அளவிற்கு நல் வருமானம் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மட்டுமே இன்றைக்கு அப்பா அண்ணன்களின் மூலமான சில மனச்சங்கடங்கள் இருக்கும். அது கூட மாலைக்கு பிறகு சரியாக போகின்ற ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிலருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். வட மாநிலங்களில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு, வட மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க தென் மாவட்டங்களை நோக்கி தங்களுடைய குலதெய்வ அமைப்புகள் அல்லது தன்னுடைய பூர்வீக அமைப்புகளை நோக்கி போகக்கூடிய ஏதேனும் ஒரு சிறிய பயணம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் சொத்துக்களில் இருந்து வந்த சில வில்லங்கங்கள்லாம் விலகக்கூடிய தன்மை, ஒரு ஒற்றுமையாக குடும்ப அமைப்புகளில் ஒரு 1 விட்ட தலைமுறை 2 விட்ட தலைமுறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்ககிட்ட கூட ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல்கள் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பூர்வீகத்துக்கு திரும்பி வந்தணும்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அரபு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த 55 வயசாயிடுச்சு, 60 வயசாயிடுச்சு, திரும்பி வந்து குடும்பத்தோடு இருக்கலாம் என்பது போன்ற மனைவியின் வேண்டுகோளுக்கு செவிசாய்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே குடும்பமாக ஒன்றிணையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளையவர்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு, திருமணமாகியும் புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக அவர் தேய்பிறை அமைப்புகளிலேயே இருக்கிறார். ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய அளவில் மனசு ஒரு திடமாகவே இன்னைக்கு இருக்காது. சில குழப்படிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. முக்கியமான முடிவுகள் எதையும் இன்றைக்கு அப்படியே தள்ளி வைங்க. இன்னைக்கு குடும்பத்தில் இவரை அப்படி பார்க்கணும், இவரை அப்படி பார்க்கணும், அல்லது புதுசாக ஒருத்தரை அறிமுகப்படுத்திக்கணும், இன்னைக்கு போய் தேடி போய் இவர்கிட்ட அதை உண்டு இல்லைன்னு இன்னைக்கு ஆக்கிடுறேன், இந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய சம்பவங்களை இன்னைக்கு அப்படியே தள்ளி வச்சிருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் எந்த விதமான உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதும் இப்போது இன்றைக்கு 2 நாட்களில் மிதுன ராசிக்காரர்கள் எடுக்கவே கூடாது. ஒரு நீண்ட கால பயணத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகளை கூட 2 நாள் யோசிக்காமே இருக்கிறது நல்லது. அதை தவிர மற்றபடி சாதகமற்ற பலன்கள் எதுவும் நடந்துராது. ரொம்ப ஒரு மாதிரியான பேருக்கு அஞ்சுகிறவங்களா மிதுன ராசிக்காரங்க இருப்பீங்க. அதனால சோசியல் மீடியாவில் இன்றைக்கு எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி பெண் பேரில் இருக்கக்கூடியவர்கள் பாதி பேர் இங்கே சோசியல் மீடியாவில் ஆண் பேரில் இருக்கக்கூடியவங்க தான். ஏமாற்றுக்காரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமூக ஊடகங்களை கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் உழவ வேண்டிய, ஷேர் பண்ணுற பதிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, எல்லாவற்றிலும் வருகின்ற விஷயங்களில் மெசஞ்சர்லேயோ பதிவுகள்லையோ வாட்ஸ்அப்லேயோ வர்றதுலையோ இன்றைக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் ரெக்வஸ்ட் கேட்டு வர்றதுலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக, OTP என்பதை சொல்லிவிடாத நாளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை தராத சந்திராஷ்டம நாளான இன்று மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாள் இன்னைக்கு. ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். மிகப்பெரிய நல்ல உற்சாகம் இருக்கும். வர்றது வரட்டும், எவ்வளோ கஷ்டம் வந்தால் என்ன, நான் தாங்காத தாங்கா, நான் வாங்காத அடியா என்பது மாதிரியான இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சோதனைகளை கூட வேடிக்கையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்னைக்கு. ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற போது மலை உங்க பக்கத்தில் இருக்கிற மாதிரி அர்த்தம், 1000 யானை பின்னால் நிற்கிற மாதிரி அர்த்தம், அல்லது 1000 யானைகளோடு நீங்கள் மேலே அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். ஆகவே எதுவும் பெரிதாக வந்துவிடாது, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடாது என்கின்ற மன தைரியம் வரக்கூடிய, குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும். ஏன்னா இன்னைக்கு ராசிநாதன் அங்கே அப்படியே பார்க்கிறார் இல்லையா, புதன் கூட அந்த ஒரு மாதிரியான நிலையிலிருந்து வெளியே வந்து விட்டார். ஆகவே இன்றைக்கு சந்திரன் இருக்கின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் அஷ்டமச்சனியின் அடிப்படையிலும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எத்தனை நாளைக்கு தாங்க சோதனை வந்துக்கிட்டே இருக்கும்? எவ்வளவுதான் படிக்கட்டில் ஏறிக்கிட்டே இருக்கிறது, படிக்கட்டிலேயே ஏறினா அப்படியே நிலாவுக்கா போயிட முடியும். என்னைக்காவது ஒரு நாள் கோபுரத்தினுடைய உச்சி, மாடியினுடைய உச்சி, ஒரு மொட்டை மாடி ஏதாவது ஒன்று வந்தும்ல, அந்த வருகின்ற முடிவு மொட்டை மாடி என்பது போன்ற உச்சி என்பது போன்ற ஒரு துன்ப அமைப்புகளுக்கான முடிவுகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. கடகத்தினருடைய நம்பிக்கை நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் ஓடி ஒழியக்கூடிய நல்ல நாள். ஆறாம் இடத்தில் இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். ஒளி கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது மற்றவர்களுடைய மனமாற்றத்தை தானாகவே உண்டு பண்ணுவார். இவரை எதிர்த்தா இனிமே வேலைக்காவாது என்பது மாதிரியான சில புரிதல்கள் உங்களுடைய எதிராளிகளுக்கு ஒரு பொறாமையின் காரணமாக, நம்மகிட்ட எதுவுமே இல்லை, நம்ம யாரையும் கெடுக்கலை, ஆனால் நம்மை கெடுத்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், உங்களை பற்றிய துஷ்பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு அடி விழக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். சிம்மம் என்றைக்குமே ராஜராசி இல்லைங்களா? அப்போ அந்த சிம்மத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சிங்கத்தை அடையாளமாக கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அனைவருமே மிகப்பெரிய அளவில் தலைமை தாங்கிறதுக்கான தகுதியில் இருப்பீர்கள் என்பதை மற்றவர்களிடம் நிரூபிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். வயதானவர்களுக்கு நோய் விலகக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியம் ஒரு 10 வயசு குறைந்தாற் போல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தன்மை, நடுத்தர வயதில் ஒரு தொழில் அமைப்புகளில் வேலை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கு மீறின கடன் வாங்கிட்டோமோ என்பது மாதிரியான கவலைகள் கூட கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு. எப்படியாவது கடனை அடைச்சிடலாம், இதை விற்று அடைச்சிடலாம், அதை விற்று அடைச்சிடலாம், இவற்றை வாங்கி அடைச்சிடலாம், அவற்றை வாங்கி அடைச்சிடலாம், அல்லது 2 பேருடைய வருமானத்தில் ஒரு வருமானத்தை கடனுக்கு அடைச்சிடலாம் என்பது மாதிரியான கடன் தீர்வதற்கான வழிகள் தெரியக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 5, 11ஆம் இடங்களில் இன்றைக்கு சந்திரனுடைய பார்வையும் இருப்பும் இருப்பது மிகச்சிறந்த நல்ல பலன்கள். அதுலேயும் சொல்லப்போனால் அண்ணன் அக்கால்கள்னால இன்னைக்கு ஒரு நல்ல விதமான தகவல்கள் வரும். பிள்ளைகளை இன்றைக்கு பெருமையோடு பார்க்க முடியும். என்னுடைய குழந்தைகள், என் குழந்தை எப்படி ஒரு புத்திசாலியாக இல்லாமல் போயிருக்கும், என்னுடைய குழந்தை எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்காமல் இருக்கும், என்னுடைய குழந்தைகள் எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு புகழை பெறாமல் இருக்கும் என்பது போன்ற ஒரு குழந்தைகளால் ஒரு பெருமிதமான நல்ல உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறிய குழந்தைகளின் மேலே இவர்களுடைய வளர்ச்சி பின்னாடி ஒரு நல்ல விதமாக இருக்கும். இப்போவே இவ்வளவு புத்திசாலித்தனமாக அந்த குழந்தை இருக்குதே, அப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய பரம்பரையிலே அந்த குழந்தை பெரிய அளவுக்கு வருமே என்பது போன்ற ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட குடும்பத்தில் நம்மளுடைய பேச்சை எல்லாரும் கேட்குறாங்க, நம்ம குழந்தைகள் இப்படி இருந்தால் இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா அந்த குழந்தைகளை நல்ல விதமாக வளர்த்துட்டோம்னா பிற்காலத்தில் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் என்பது போன்ற எதிர்கால நம்பிக்கையின் பேரில் நல்ல விதமாக அமைந்து பிள்ளைகளை பற்றிய ஒரு தன்னம்பிக்கை வந்து அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக இப்போது நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கன்னிராசிக்கார பெண்களை சேரும் என்பதால் பெண்களின் இனிய நாள் இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதில் ஒரு ராசி பலனா என்ன சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா ஒரு கடன், இப்படி வாங்கிட்டேன், அப்படி மாட்டிக்கிட்டேன், வீட்டு கடனில் கூட மாட்டிக்கிட்டேன், இதுக்காகவே நிர்பந்தத்தில் ஒரு தொழில் பண்ண வேண்டியிருக்கு, வேலைக்கு போக வேண்டியிருக்கு, இந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறலான்னு பார்த்தா இந்த ஹவுசிங் லோனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டக்குன்னு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா ஒரு 3 மாதம் கூட லோன் கட்டாமல் போயிடுமே என்பது மாதிரியான வீட்டு கடன்கள், வாகன கடன்கள் போன்றவைகளால் அல்லல் பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு வழிகள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சிறிய தொகையாவது 1 லட்ச ரூபாய் இருக்கிற கடனில் இன்றைக்கு ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்து பிரின்சிபல் என்று சொல்லப்படக்கூடிய கடன் தொகையில் ஒரு தொகையை செலுத்துவதன் மூலமாக இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்குள் எப்படிப்பட்ட தொகையாக இருந்தாலும் அதை புரட்டி அடைத்து விடக்கூடிய ஒரு கடன் நிவாரணம், கடன் நிவர்த்தி அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அம்மா கிட்ட இருந்து ஒரு தகவல்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். அம்மா வந்து இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. என்னுடைய மனசு கஷ்டம்லாம் கொஞ்சம் தீர்ற மாதிரி இருக்குப்பா, உங்கள் அண்ணன் இப்படி செய்கிறா, உங்கள் அக்கா இப்படி செய்யுது, பரவாயில்லை, நீயாவது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிறியே, அல்லது இவ்வளவு இழந்தாலும் என்னுடைய மகன் மகளாகிய நீங்கள் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறீங்களே என்கின்ற மாதிரியான தாய் என்கின்ற தெய்வத்திடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடுமையான நல்ல முன்னேற்றம், உழைப்பு இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கொஞ்சம் உழைப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஆனாலும் பரவாயில்லை, இது எதிர்காலத்திற்கு நமக்கு மிகவும் தேவை என பக்கத்து சீட்டுக்காரர், எதிர்த்து விட்டு சீட்டுக்காரர் எல்லாத்தையுமே இழுத்து போட்டுக்கொண்டு நீங்கள் வேலை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு விருப்பம் இல்லாத துறையில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கு உங்களுடைய அமைப்புகளை விருப்பமாக அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வேலை தொழில் அமைப்புகளில் இன்றைக்கு உங்களுடைய திறமையை முழுக்க காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக உங்க கூட முரண்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அதிகாரி, மேலதிகாரி, மேனேஜராக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், எம்டி போன்ற மிக உயர்நிலையில் இருக்கக்கூடியவராக இருக்கலாம். அவர் இன்றைக்கு தற்செயலாக உங்களை பார்த்து, யார் இவர், இவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாரே, அல்லது இவர்தான் இதை செய்தாரா, இவரை பற்றி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு கடைக்கண் பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பெரிய மனிதருடைய ஒரு பார்வை, ஒரு அனுகிரகம், ஒரு அனுகூலம், ஒரு மாதிரியான வித்தியாசமான சந்திப்புகள் ஏற்பட்டால் இது நமக்கு எங்கேயோ கொண்டு போகும் இல்லையா. இந்த மாதிரியான முன்னேற்றமாக மேலே கொண்டு போகக்கூடிய சில வாய்ப்புகள், பெரிய மனிதனுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எழுத்து, இசை போன்றவைகளில் ஆர்வம் வரும். எழுத்துல பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிகத்திற்கு இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு பணப்பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகமான நல்ல நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல மொத்தமான பண வரவு வரும். ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபாய் கொடுத்தேன், ஆனால் அது திருப்பி வாங்குறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டுட்டேன். போகிற நேரம்லாம் 500 1000னே கொடுத்து கொடுத்து அந்த மனுஷன் என்னுடைய பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டாரு. ஆனால் நான் வாங்கின மாதிரியும் ஆச்சு, வாங்காத மாதிரியும் ஆச்சு. 500 ரூபாய் வாங்கிட்டு வந்தேன், வெளியில் போகும்போது 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். அப்புறம் இப்படி சைடில் பார்த்தா ஒரு கடை இருந்தது, அந்த கடைக்கு உள்ளே போனால் 300 ரூபாய் காலி ஆயிடுச்சு. திரும்பி வீட்டுக்கு போகும்போது 100 ரூபாய் மட்டும்தான் பாக்கெட்டில் இருந்தது. அவரும் கொடுத்துட்டாரு, நானும் வாங்கிட்டேன், பணம் எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த மாதிரியான பண பிரச்சனைகள்லேருந்து அப்படியே வெளியே வந்து ஓரளவிற்கு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இது இன்றிலிருந்து ஒரு 20 நாட்களுக்கு நீடிக்கக்கூடிய தன்மை. யாரோ ஒருவரிடம் கொடுத்து வைத்த தொகை, எங்கோ ஒருவரிடம் மாட்டிவிட்ட தொகை எல்லாமே ஓரளவிற்கு பிறருடைய உதவிகள் இல்லாமலேயே நீங்களே ஒரு நிலையில சட்ட போராட்டத்தின் மூலமாகவோ நேர்மையான அணுகுமுறையின் மூலமாகவோ உங்களுடைய உரிமை பணத்தை அப்படியே திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பிரிய போகின்ற குடும்பம், பிரிந்து விட்ட குடும்பம் மீண்டும் இணையக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. தனுசுவின் நல்ல நாள் இன்று.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வாழ்க்கை துணையால் இன்பங்கள் இணக்கமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இன்றைக்கு நல்ல துணை கிடைக்கும், நட்பு கிடைக்கும். துணைன்னு ஒன்று நீங்கள் வந்து வேற மாதிரி நினைச்சிட வேண்டாம். நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். உலகத்தில் மனுஷன் தனிச்சே வாழ்ந்துட முடியாது இல்லையா? ஒரு பருவத்திற்கு பிறகு காதல் வருகிறது, கல்யாணம் வருகிறது என்பது போன்ற அமைப்புகளில் இந்த காதல் கல்யாணத்திற்கு முன்பாக நம்முடைய மனதை புரிந்து கொண்ட இனிய தோழமை கிடைக்கும் இல்லையா? அது மாதிரியான நல்ல தோழர்கள் தோழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்து வந்த கெட்ட பேர் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. இவர்கிட்ட காசு கொடுத்தா அவர் வராது, இவர் சொன்ன அந்த வேலையை செய்ய மாட்டார், இவர் கொஞ்சம் பிடிவாதக்காரர், இவர் கொஞ்சம் முசுடு, இவர் கொஞ்சம் முன்கோபம், இவர் கொஞ்சம் சோம்பேறி, இது போன்ற ஒரு இமேஜ் கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இவரை போல உண்டுமா என்கின்ற இமேஜ் மாற்றக்கூடிய வேலைகள். எந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அந்த பேர் மறுபடியும் உண்டாவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அந்த வாய்ப்புகளை நீங்கள் அப்படியே பயன்படுத்தி கொண்டு ஒரு தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாசிட்டிவ் என்று சொல்லப்படக்கூடிய கடந்த காலத்தில் நெகட்டிவாக இருந்து வந்த அத்தனை அமைப்புகளையும் பாசிட்டிவாக முன்னேறக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மகரத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குறைகள் தீரக்கூடிய நல்ல நாள். எல்லா முயற்சிகளும் பலிக்கக்கூடிய யோக நாள். அதிலேயும் குறிப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்களுக்கு போகணும், அதர்களுக்கு அனுமதிகள் கிடைக்கல, வீட்டில் அனுமதி கொடுக்கல, தொழில் இடங்கள்ல அனுமதி கிடைக்கல, வேலைகையில் அனுமதி கொடுக்கல, எல்லாருக்கும் அனுமதி கிடைக்கிது, எனக்கு மட்டும் இல்லை. எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனைகள் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த தடங்கல்கள் இருக்கிறது என்பது போன்ற அமைப்புகள் இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சிறிய பெரிய பயணங்கள் அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப. சிலருக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போயிட்டு வந்துடுற மாதிரியான ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ள ஒரு பயணம் இருக்கும், அதன் மூலமாக சில மாற்றங்கள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற விமான பயணங்கள் போன்றவைகள் அமைந்து அதன் மூலமாக ஒரு அடுத்த வருடம் வாழ்க்கை நல்லபடியாக மாறக்கூடிய சில பல முன்னேற்ற படிக்கட்டுகள் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 12ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கிறது. இன்றைக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல்களையும் உண்டு பண்ணும். என்னதான் இருந்தாலும் சில செலவுகள் வேஸ்டான செலவுகள், எல்லாத்திற்கும் வளர்ச்சிக்கான கடன்கள் அமைஞ்சிராது. இன்றைக்கு எப்படியாவது ஒரு அசுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வாகன செலவு வந்துருச்சு, ஒரு வீட்டு ரிப்பேர் வந்துருச்சு, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும், ஏசி இப்படி ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜு இப்படி ஆயிடுச்சு, அல்லது அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஒரு சில 1000 ரூபாய் செலவாகி போச்சு என்பது மாதிரியான அசுப செலவுகளும் வரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் அடையாளம் தெரியக்கூடிய நிம்மதியான நல்ல நாள் இன்றைக்கு. 11ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருந்து அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் எங்கே எங்கே கோட்டை விட்டீங்களோ அங்கே எங்கே அப்படியே அந்த நல்லவைகள் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும்.
குழந்தைகள் பேரில் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோகா அமைப்பு. குழந்தைகளுக்கு இந்த கல்வியை கொடுக்க முடியும், இந்த படிப்பு படிக்க முடியும், நீட்டு தான் குழந்தை படிக்கணும்னு சொல்லுது, அதில் லட்சக்கணக்கில் கட்டணம் கட்ட வேண்டி வந்தால் என்ன ஆகிறது? இன்றைக்கு சில படிப்புகளை பார்த்தா கோடிக்கணக்கில் போய்கிட்டு இருக்கே, வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறதுக்கு இத்தனை கோடி ஆகுதே. இந்த மாதிரியான ஒரு சுழியை பார்த்து இத்தனை சைபர்களா அப்படின்றத பார்த்து மயக்கம் போட்டு விழுந்து விடக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு கூட எதுவும் முடியும், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிர்கால திட்டங்கள் மனசுல வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். எந்த தொழில் என்ன இது, இந்த தொழிலை எப்படி கொண்டு போகலாம், இந்த வேலையில நம்ம முன்னேறதுக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கலாம் என்பது போன்ற ஒரு லாபகரமான தொலைநோக்கு திட்டங்கள் இன்றைக்கு மனதில் உற்பத்தியாகி அதன் மூலமான ஒரு வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கான வரன் அமைப்புகளில் இன்றைக்கு சந்தோஷ செய்திகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் மீனராசிக்கார பெற்றோர்கள் எல்லோருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவருடைய மிக மிக முக்கியமான கேள்வி, அபூர்வமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா தாய்மாமனுடைய நிலைமையை ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது? எல்லாருக்குமே நல்ல தாய்மாமன் அமைவது இல்லை. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உறவு மிகப்பெரியதாக இருந்தது. இன்றைக்கு பார்த்தாலும் மாமன் அத்தை உறவுகளே அப்படியே அருகி போய் கொண்டு இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. ஒரு குழந்தை பெற்றுட்டா எங்கே எங்கே தாய்மாமன் அத்தையெல்லாம் வருகிறது. ரெண்டு குழந்தை ஆண்களாக பெற்றுட்டாலே அங்கே தாய்மாமன் அமைப்பே இல்லாமல் போயிடுமே. ஆக இந்த மாதிரி ஒரு சமூக சூழலே மாறிக்கொண்டு வருகின்ற நிலையில அத்திப்பூத்தார் போல தாய்மாமன் அமைப்புகள் இருக்கின்ற இல்லையா, அது எப்படி அவர் கை கொடுப்பாரா கை கொடுக்க மாட்டாரா என்பதை எப்படி அறிஞ்சுக்கிறது என்பதுதான் ஒரு நீண்ட கேள்வியாக இவர் கேட்டிருக்கிறார். இந்த நேயர் கேட்டிருக்கிறதும் சரிதான். ஒரு 30 வருடத்திற்கு முன்னாலாம் சில சமூகங்களில் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உரிமை என்பதை விட்டே கொடுக்க முடியாத அளவிற்கு, வெட்டுக்குத்துக்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு விட்டு கொடுக்க முடியாத ஒரு நிலைமைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு அப்படியே மெது மெதுவாக மங்கி கொண்டு ஒரு நிலையில உறவுகள் அற்ற ஒரு சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஜோதிடத்தில் எல்லாத்துக்கும் விடை இருக்கே. தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். எவர் ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் ஸ்தான பலம் பெற்று ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளில், பகை நீச்சம் கிரகணம் போன்ற அமைப்புகளில் இல்லாமல் இருக்கிறாரோ, அதிகமாக சுபத்துவமாக இருக்கிறாரோ, அவருக்கு தாய்மாமன் தந்தைக்கு நிகரானவராக இருப்பார். சில பேரை பார்த்தீங்கன்னா மனசை வந்து அப்பா கிட்ட கூட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, ஆனால் மாமா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அந்த மாதிரியான தாய்மாமன் உறவு வலிமையாக இருக்க வேண்டுமெனில் உங்களுடைய ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த தாய்மாமனுக்கு காரக கிரகமான புதன் வலிமையான அமைப்பில் கேந்திர கோண அமைப்புகளில் இருக்கணும், அல்லது லக்னத்திலேயாவது திக்பலமாக இருக்கணும். 1, 4, 7, 10 போன்ற இடங்கள்லையோ அல்லது 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர கோணங்களில் ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளில் இருந்தால் இந்த தாய்மாமன் அமைப்பு வலிமையாக இருக்கும். ஐயா நீங்கள் தான் அடிக்கடி சொல்கிறீங்களே, ஒன்றை மட்டும் பார்க்கக்கூடாது, இன்னொன்றையும் பார்க்க வேண்டும், அதோடைய சக அமைப்புகளையும் துணை அமைப்புகளையும் பார்க்கணும்னு சொல்கிறீங்களே, அப்படிப்பட்ட அமைப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் ஆறாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய உயிர் உறவுகளாக சொல்லுவோம் இல்லையா, 7 வந்து கணவன் மனைவியை குறிக்கும், 9 வந்து அப்பாவை குறிக்கும், 4 வந்து அம்மாவை குறிக்கும், 5 வந்து குழந்தைகளை குறிக்கும், 3 இளைய சகோதரன் தம்பி தங்கிகளை, 11 அக்கா அண்ணன் அக்காலை குறிக்கிற மாதிரி ஆறாம் பாவகம் தாய்மாமனை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். இந்த ஆறாம் பாவகாதிபதி உச்சநிலையை இருக்கிறாரா, இந்த ஆறாம் பாவகாதிபதி சுபத்துவம் அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறாரா, புதன் உச்சமாக இருக்கிறாரா என்பதை வைத்து தாய்மாமனுடைய பொருளாதார நிலைமைகளையும் அவர் நமக்கு உதவுவாரா இல்லையா என்பது போன்ற சில அமைப்புகளையும் கண்டிப்பாக சொல்லிவிட முடியும். ஜோதிடம் என்பது சர்வ நிச்சயமாக ஒரு விஞ்ஞானங்க. இந்த அமைப்பில் இந்தந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இப்படி இருக்கும் பொழுது நமக்குத்தான் அதை புரிஞ்சுக்கிறதுல வேறு மாதிரியான சில விஷயங்கள் வந்து விடுகிறதே தவிர நம்முடைய அறிவாற்றலின் காரணமாகத்தான் ஜோதிடத்தை தவறாக புரிந்து கொள்ளுகிறோம், ஜோதிடத்தை தவறாக மதிப்பிடுகிறோமே தவிர ஜோதிடம் என்பது ஒரு நிலையாக ஒரு இடத்துல உண்மையை சொல்லக்கூடிய விதத்தில் தான் அமைந்திருக்கிறது. ஆகவே எவர் ஒருவர் ஜாதகத்தில் தாய்மாமனுடைய பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் பாவகம் வலிமையாக சுபத்துவமாக ஆறாம் பாவகாதிபதி ஸ்தானபலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புகளில் கூடுதலாக காரக கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய புதனும் அங்கே வலிமையாக இருந்து சுக்கிரனோடு இணைந்திருந்து குருவின் பார்வையிலிருந்து அவருக்கு புதன் சூரியனோடு இணையலாம். ஏன்னா அவருக்கு மிக விரும்பப்பட்ட ஒரு நண்பராக அங்கே சூரியன் இருக்கிறார். ஆக புதன் கிரகம் பாபத்துவமின்றி செவ்வாய் சனி ராகுவோடு சேராமல், குறிப்பாக அமாவாசை சந்திரனோடு சேராமல் அவர் இங்கே சுபத்துவமாக சுக்கிர குரு தொடர்புகளில் இருக்கும்போது தாய்மாமன் இருப்பார், உதவிகளையும் செய்வார். நீங்களும் தாய்மாமன் உறவுகளில் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருப்பீர்கள் என்பதே இன்றைய நேர்மையான விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.